செல்லம்பட்டி ஒன்றியத்திலேயே நாம் ஒரு நம்ம பள்ளிக்கூடம் ஒரு சிறந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மொத்தத்தில் நாலே நாலு ஸ்கூல் மட்டும் எடுப்பாங்க. ஒன்று 1 முதல் 5 வகுப்பு இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அப்புறம் 1 முதல் சாரி 6, 7, 8 இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், அப்புறம் 9, 10 வகுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், அப்புறம் 11, 12 வகுப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒன்றியத்தில் மட்டும் 140 பள்ளிக்கூடங்களுக்கு மேலே இருக்குது. இந்த 140 பள்ளிக்கூடங்களுக்கு மேலே இருக்கிற பள்ளிக்கூடங்களில் நடுநிலை பள்ளிகள் அப்படின்னு தேர்ந்தெடுத்ததில் நம்மளுடைய நாட்டாப்பட்டி பள்ளிக்கூடம் வந்து என்ன செய்யுதுன்னா சிறந்த எஸ்எம்சி, அதாவது பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்லி கலெக்டர் கையால் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து மதுரை மாவட்டத்திலேயே வந்து ஒரு செலக்டிவாக ஒரு 10 ஸ்கூல் 15 ஸ்கூலுக்கு மட்டும்தான் தருவாங்க. அது வந்து நம்ம ஸ்கூல் வந்து சிறந்த பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டோடு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது ஒரு பெருமைப்படத்தகுந்த ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கலை திருவிழா அப்படின்னு ஒரு 6, 7, 8 படிக்கிற பசங்க மாணவர்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு அவங்களுடைய தனித்தன்மையை வெளிக்காட்டும் விதமாக பள்ளி அளவிலையும் சரி அல்லது ஒன்றிய அளவிலையும் சரி அல்லது மாவட்ட அளவிலையும் சரி அவங்களுடைய தனித்தன்மையை காட்டுறதுக்காக நிறைய ப்ரோக்ராம் நடத்தினோம். அதில் நம்ம பள்ளிக்கூடத்தை சேர்ந்த மாணவர்கள் பள்ளிக்கூடம் மட்டும் இல்லாமல் ஒன்றிய அளவில் மட்டும் இல்லாமல் மாவட்ட அளவில் வரைக்கும் போய் 2வது 3வது பரிசுகளை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெருமை பெறத்தக்க ஒரு விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தாங்கன்னா மாணவர்களுடைய அஜாக்கிரதையினால தான் அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் விட்டு போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மதுரை மாவட்டத்தில் ஜெயிச்சிருந்தோம்னா சென்னைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சென்னையில் வச்சு ஒரு போட்டி நடத்துவாங்க. அதில் ஜெயிச்சிருந்தோம்னா வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த ஜெயித்த குழந்தை அவங்க சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கள் எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வந்து சுற்றி பார்த்துட்டு அவங்க அரசாங்க செலவுலையே பண்ணிட்டு வரக்கூடிய ஆண்டுகளில் அந்த ஒரு முதல் பரிசையும் தட்டிட்டு வந்து பெருமை சேர்க்குவோம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் தடகள போட்டின்னு ஒன்று நடந்துச்சு. அதாவது ஓட்டப்பந்தயம் அல்லது இந்த குண்டு எறிதல் இந்த மாதிரியான விஷயங்கள் பூரா தடகள போட்டியில் வரும். அதில் தடகள போட்டியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன் நான். நம்ம டிவிஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அந்த நம்ம இதில் நடந்துச்சு, பழங்காநத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சவுக்கடியான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் பெரிய பெரிய ஸ்கூல்லாம் வருவாங்க. டிவிஎஸ் வருவாங்க, எஸ்பிஓ வருவாங்க, குயின் மீரா வருவாங்க, எல்லாமே வந்து கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த போட்டியில் வந்து இந்த பிள்ளை வந்து முதல் பரிசை தட்டிட்டு வந்தது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். தேங்க்ஸ்பா. போகலாம். இருக்கக்கூடிய மாணவர்களில் 1 முதல் 8 வகுப்புகள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 8ஆம் வகுப்புக்கு 7ஆம் வகுப்புக்கு மட்டும் டெஸ்க்கு பெஞ்சு இருக்குது. மீதி ஒன்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 6th standard வரைக்கும் டெஸ்க்கு பெஞ்சு இல்லை. அதனால அவர்களின் உயரத்துக்கு தகுந்தாப்புல டெஸ்க்கு பெஞ்சு எல்லாம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம பேங்க்கில் ஒருத்தங்க ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் தூத்துக்குடி, அவங்க தான் மெயின் பிரான்ச். அவங்க வந்து நமக்கு வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. டெஸ்க் பெஞ்சா பசங்களுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை டெஸ்க்கு எத்தனை பெஞ்சு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன சைஸ் வேணும், எல்லாத்தையுமே நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க சார், எவ்வளவுன்னு சொல்லுங்கள், பணத்தை மட்டும் அனுப்புகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னோட இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேய் கொஞ்சம் அமைதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு தேவையான மேஜை, நாற்காலி போன்றவற்றையும் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு இது வரைக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ரொம்ப இது ஒரு பற்றாக்குறையான ஒரு நிலைமையிலே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா பசங்களுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு 140 பேர் இருக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 லிட்டருக்கு மேலே 200 250 லிட்டர் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி, நல்ல தண்ணி எடுக்கிற மாதிரி 75,000 ரூபாயில் என்ன செஞ்சுருக்கிறோம்னா ஒரு பிளான்ட் வந்து வைக்க போகிறோம். இங்கே வச்சுட்டு அதிலேருந்து நல்ல தண்ணி குடிச்சிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலும் அவங்க வாங்கி தர்றேன் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுவும் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு மெயின் பிரான்ச்லேருந்து தர்றேன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். என்னென்னா அவங்களுக்கு இந்த பிப்ரவரி முடிஞ்சோடனே மார்ச்சில் தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நேற்று கூட பேசும்போது அதுக்காக தான் நம்ம விழாவுக்கு வந்து அவங்க சிறப்பிக்கலாம்னு கூப்பிட்டுருந்தேன். அவங்க வந்து ரொம்ப நெருக்கு வெட்டில் சொல்கிறீங்க சார், என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நன்கொடையை எடுத்துகிட்டு போய் யூனியன் ஆஃபீஸில் கொடுத்து, அதாவது ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தோம்னா அவங்க வந்து நமக்கு நாமே திட்டத்தில் அவங்க 2 லட்ச ரூபா போட்டு 4 லட்ச ரூபாய் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டார்கெட் வந்து 7 லட்ச ரூபா அப்படின்னு நியமித்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா, 7 லட்ச ரூபான்னா அவங்ககிட்ட கொடுத்தோம்னா 14 லட்ச ரூபா வேணும். ஒவ்வொரு டிவி ஸ்க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்மார்ட் டிவி மட்டும் பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா வரும், நெட் கனெக்ஷனோடு வந்துடும். அந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி நம்ம அதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மகளிர் குழு பராசக்தியா டீச்சர், அது பேர் என்ன, இவங்க தலா ஒவ்வொரு குழுவுலையும் 12 பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் 1000 1000 ரூபா போட்டு ரெண்டு குழுவும் 12,000 12,000 24,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பணம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு டீச்சர் வந்து பிரேமலதா, சாரி தமிழ்பாவை டீச்சர் வந்து 10,000 ரூபாயும், பிரேமலதா டீச்சர் 10,000 ரூபாயும் கொடுத்துருக்குறாங்க. இது போக தலைமை ஆசிரியர் அப்படிங்கிற வகையில் நான் வந்து ஒரு 25,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் கொடுக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைய ஆசிரியர்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு லெட்டர் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா, எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த குற்றவாளிகள் இருப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்கு தெரியாது, ஆனால் மக்கள்கிட்ட சொல்கிறேன், பொதுமக்கள்கிட்ட. ஆமாம், குற்றவாளிகள் வந்து பெயிலில் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து இவ்வளவு ரூபா பணம் கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நான் சொல்கிற வழக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப சீரியஸான கேஸ். ஏன்னா செம்மண் கடத்தினதில் அவங்களுக்கு ஒரு பலமான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, 2 லட்ச ரூபா டிடி எடுத்து கொடுங்க. அதுவும் என்ன செய்யுங்கன்னா, நாட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த நடுநிலை பள்ளிக்கு டாய்லெட் கட்டிக்கிறதுக்காக அந்த 2 லட்ச ரூபாயை பயன்படுத்தணும் அந்த தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி 2 லட்ச ரூபாய்க்குரிய டிடி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு கடிதம் வந்திருக்குது. சரிங்களா? இது எந்த ஒரு பள்ளிக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. அதை ஏற்படுத்தி கொடுத்த நண்பர் திரு ஆனந்த் அவர்களுக்கு எனக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது வந்து 2 லட்ச ரூபா வந்து டாய்லெட் கட்ட சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக ரொம்ப வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அறக்கட்டளை திரிபுரா அறக்கட்டளையை முடிச்சிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மாணவர்களது வருகையோ அல்லது அவங்களுடைய இப்போ ஒரு தொய்வோ அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் இந்த வருஷம் அதை வந்து கொஞ்சம் மாணவர்களை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறோம்னா, திரிபுரா அறக்கட்டளை வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சாயங்கால நேர டியூஷன் இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய மேற்பார்வையாளர் திரு நண்பர் விநாயகமூர்த்தி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதில் அங்கம் வகிக்க, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் யார் இருக்கிறாங்கன்னா, லோக்கலில் இருக்கக்கூடிய நாட்டாப்பட்டி மாணவர்கள் மட்டும்தான் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நிறைய காலம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது போக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, சுண்டல் மாதம் மாதம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, சுண்டல் அவங்களுடைய ஹெல்த்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற வாங்க சொல்லுங்க. அம்மா வாங்க.
ஹலோ, அன்பார்ந்த பெரியவர்களே, பொதுமக்களே, நமது பாரம்பரியமிக்க நாட்டாப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியினுடைய 76வது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து நமக்கு நல்ல ஒரு ஆலோசனையும் நல்ல ஒரு உதவியும் செய்கின்ற நமது வட்டார கல்வி அலுவலர் அம்மா திருமதி அமலா எமரால்டு அம்மா அவர்களை உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு வருக வருக என நான் வரவேற்கிறேன்.
அடுத்ததாக வரவேற்புக்கு பின்னாடி ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க எல்லா வகையிலும் நமக்கு உதவி செய்வாங்க. அவங்கள்ட்ட எதுனாலும் எந்த வேணாலும் கேளுங்க வைங்க, ஆனால் எங்கள் பேரை மட்டும் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நம்ம பள்ளி, நம்ம ஊரினுடைய பெரியவர்கள் ஐயா திரு டிவி பாண்டி அவர்கள் மற்றும் ஐயா கனகராஜ் அவர்களையும் நாங்கள் வருக வருக என உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு வரவேற்கிறேன். நமது ஆண்டறிக்கையை தலைமை ஆசிரியர் அவர்கள் தொடங்குவார்.
முக்தி நிலையம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து இந்த ஆண்டும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா நிறைய நோட்டு கொடுத்துருக்குறாங்க. அது போக லாங் சைஸ் நோட்டு நிறைய கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது போக சத்யா எலக்ட்ரிக்கல்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்ம பள்ளிக்கூடத்தை கேள்விப்பட்டு பசங்க வந்து எயித்து பசங்க வந்து இந்தாங்க சார் பணம் கொடுத்து எங்களுக்கு எங்கள் சார்பாக ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கிட்டு வாங்க சார் அப்படின்னோடனே நான் போய் அந்த கடையில் கேட்கும்போது பார்த்துட்டு, ஸ்கூல் பசங்களா அப்படின்னா நாங்கள் ஒரு ஸ்பான்சர் கொடுக்குறோம் உங்கள் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுத்தாங்க. அது வந்து ஒரு பெருமையான ஒரு தருணம். அதையும் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்திக்கிறேன். விவேகானந்தா எழுத்து பயிற்சி மூலமாக மாணவர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா வருஷம் பூரா அவங்களுக்கு எப்போவெல்லாம் பிறந்தநாள் வருதோ அவங்களுக்கெல்லாம் பென்சிலு ரப்பரும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு ஆகுற மாதிரி பென்சிலும் ரப்பரும் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டான விஷயம். அதையும் நான் வந்து இந்த நேரத்தில் பெருமையோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவர்களுக்கு அவ்வப்போது சைவம் மற்றும் அசைவ விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு ட்ரஸ்டிகள் மூலமாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்ம சாப்பிட்ருக்குறோம். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? சைவ சாப்பாடு விருந்து சாப்பிட்டவங்க கை தூக்குங்க பாப்பா. அவ்வளோதானா? சரி, அசைவ சாப்பிட்டவங்க கை தூக்குங்க. இந்த கை குறையுது. அசைவம்னா தெரியுமாடா? கறி சாப்பாடு, அந்த கோழி குழம்பு சாப்பாடு சாப்பிட்டவங்க. சரி, இப்போதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி, நன்றிப்பா. கை கீழே போட்டுக்கங்க. இந்த மாதிரியான பல்வேறு செயல்பாட்டினை இந்த வருஷம் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னமும் சில பல்வேறு திட்டங்கள் வச்சிருக்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு வந்து இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வர்றதுக்கு எல்லா பெர்மிஷனும் கேட்டிருக்கிறேன். அம்மா வந்து தர்றேன்னு சொல்லிட்டாங்க. வரக்கூடிய ஆண்டு முதல் எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தமிழ் மீடியமும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம், எங்களுடைய பள்ளியின் செயல்பாடுகள் எல்லாத்தையும் அது நாங்கள் நல்லதா கெட்டதா அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டோம். இங்கே பள்ளிக்கூடத்தில் இது நடக்குது அப்படிங்கிறத என்ன செஞ்சிடறோம்னா, இந்த பையன் இந்த மாதிரி திறமை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நாங்கள் வந்து யூடியூப் மூலமாக நாங்கள் அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் யார் வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் நாங்கள் எங்களுடைய பள்ளியின் செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது ஒன்றே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆண்டறிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.